கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, பரலோகமான நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, உனக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை. பிரியமானவர்களே, ஒரு காரியத்தை முழுவதுமாக நூற்றுக்கு நூறு நம்பணும், விசுவாசிக்கணும். அது என்ன வார்த்தைன்னா, உங்களுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை. உங்களுக்கு விரோதமாக யாரும் மந்திரம் செய்ய முடியாது. பாலாக்குங்கிற ராஜா பிலேயாம் என்கிற தீர்க்கதரிசியை கூப்பிட்டு இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க சொல்லுகிறான். அந்த பிலேயாம் தீர்க்கதரிசியும் வருகிறான். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்த பின்பு பிலேயாம் சொன்ன வார்த்தை என்னாகுமோ இருபத்தி மூணு இருபத்தி மூணு, இஸ்ரவேலுக்கு விரோதமான யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, பில்லி சூனியமும் இல்லை. பிரியமானவர்களே, ஊழியக்காரங்க மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக மந்திரவாதம் இருக்குது அப்படின்னு சொன்னால் யாரும் அதை நம்பாதீங்க. ஏன்னா உங்களுக்கு விரோதமாக யாராலையும் மந்திரவாதம் செய்ய முடியாது. அதுதான் உண்மை. இன்னைக்கு இது வரைக்கும் உங்களுக்கு விரோதமாக ஏதாவது மந்திரவாதம் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இன்னைக்கு அத்தனை மந்திரவாதத்தையும் கர்த்தர் அழித்து போடுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். பிலேயாம்ங்கிற தீர்க்கதரிசி சொல்றாரு, இது தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவஜனம், இது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவஜனம். பிரியமானவர்களே, உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிறார், நீங்க தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவஜனம், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவஜனம். உங்களுக்கு விரோதமா எந்த மனுஷனும் எந்த பிசாசும் ஒன்றும் செய்ய முடியாது. விசுவாசிங்க. ஆயிரம் ஆயிரம் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஏழு, பக்கத்தில் ஆயிரம், வலதுபுறத்தில் பதினாயிரம் எழும்பட்டும், எழும்பினாலும் அது உங்களை அணுகாது. அப்போ என்ன அர்த்தம்? எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமாக மந்திரம் பண்ணினாலும் அது ஒன்றும் உங்களை வலிக்காது, உங்களுக்கு நேராக வராது. நடந்த ஒரு சம்பவம், நாகர்கோவிலில் ஏழை விவசாயி ஒருவர் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்.
அந்த விவசாயத்தினுடைய விவசாய நிலத்துக்கு அடுத்த அடுத்த நிலம் ஒரு மந்திரவாதியினுடைய நிலம். இந்த ஏழை விவசாயினுடைய நிலம் நல்ல விளைச்சல் கொடுக்குது. ஆனால் மந்திரவாதியுடைய நிலம் விளைச்சல் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ அந்த மந்திரவாதியினுடைய கண்கள் ஏழை விவசாயினுடைய நிலத்தில் பட்டுச்சு. அந்த நிலத்தை வாங்கணும்னு கேட்குறாரு அந்த மந்திரவாதி. ஆனால் இந்த ஏழை விவசாயி, இது எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவுடைய அப்பா, எங்கள் தாத்தாவுடைய தாத்தா வச்சிருந்த இடம், இதை கொடுக்க மாட்டேன். இப்போ மந்திரவாதிக்கு கோபம் வந்துச்சு. நான் மந்திரவாதி, உனக்கு என்ன பண்ண போகிறேன், என்னன்னாலும் பண்ணு, உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த மந்திரவாதி இந்த தெய்வ மனிதனுக்கு விரோதமாக மந்திரம் செய்தான், ஒன்றும் பலிக்கலை. கடைசியில் மந்திரவாதியே ரத்தம் கக்க ஆரம்பிச்சிட்டான். பாருங்க, இந்த மந்திரம் செய்ததுனால மந்திரவாதி ரட்சிக்கப்பட்டுட்டான். உங்களுக்கு விரோதமாக யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரே ஒரு வசனத்தை இறுக பிடிச்சுக்கோங்க. ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினேழாம் வசனம். ஏசாயா ஐம்பத்தி நாலு கடைசி வசனம். உனக்கு விரோதமாக எழும்பும் ஆயுதம் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாக எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவோம். அப்போனா உங்களுக்கு விரோதமாக யாராலையும் எழும்ப முடியாது. ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இவர்கள் குரோதமாக எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.